ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு வழியை காட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னோடு பேச வந்துள்ளேன். இன்று இந்த பதிவானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை ஒன்றை தீர்ப்பதற்கான வழி. அதனால் இதை முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று உன் வராகியானவள் நான் ஆசைப்படுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றி என்னாலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதற்கு அதில் முக்கியமான காரணம் என்னவென்று அம்மா சொல்லவா? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இருக்கின்ற தனிப்பட்ட ஒரு பிரச்சனை என்னவென்றால், எதற்கெடுத்தாலும் உடனே கோபம் வருவது. சொல்கின்ற விஷயத்தை என்னவென்று கேட்காமல், நீ என்ன சொல்ல வருகின்றாய் என்பதை புரிந்து கொள்ளாமல், நீ சொல்ல வந்த விஷயத்தை உனக்கு எதிராக திசை திருப்பி விடுவது. கோபம் எப்பொழுதுமே முண்டியடித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த கோபம் ஒன்று மட்டும் இல்லை என்றால் நாம் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் இருக்காது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். இது ஒன்றும் அத்தனை பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இது மிகப்பெரிய பிரச்சனையாக ஆவது எப்பொழுது தெரியுமா? மற்றவர்கள் இருக்கின்ற பொழுது கூட பிறர் இருக்கின்றார்களே என்று பாராமல் ஏதோ ஒரு விஷயம், அதுவும் சிறிய விஷயமாக இருந்தால் கூட கோபத்தில் கத்துவதும் உன்னை திட்டுவதும் தான் உன்னுடைய இத்தனை கஷ்டங்களுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதிற்கு மிகுந்த கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, அதையே நீ திரும்பி சொன்னால் அது அவர்களுக்கு தவறாக தோன்றுகிறது. அவர்கள் சொல்லும் பொழுது நீ தலையாட்டி கேட்க வேண்டும். நீ சொன்னால் அதை மறுத்து பேசி அந்த தவறை உன் பக்கமே திருப்பி உன்னையே அதற்கு பலிக்காடாக மாற்றி விடுகின்றார்கள். இது எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கும் உன் வாழ்க்கை துணைக்கு இடையில் இருந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள். அம்மா சொல்வது சரிதானே என் குழந்தையே? சரி என்றால் ஆம் தாயே என்று எனக்கு ஒரு மெசேஜை அனுப்ப வேண்டும். என் குழந்தையே, அம்மா அப்படியானால் இதற்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறாய் என்று என் குழந்தை என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ ஓரிரு நாட்கள் செய்யும் பொழுது உனக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். குறைந்தது ஒரு வாரம் செய்துவிடு. அதன் பிறகு செய்வதும் செய்யாததும் அவர்களுக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை பொறுத்தது.
அவர்கள் குளிக்கின்ற நீரில் அம்மா சொல்கின்ற இந்த இரண்டு பொருட்களையும் நீ கலக்க வேண்டும். அதில் அவர்கள் குளித்தாலே அவர்கள் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற கோபங்கள், அடிக்கடி வருகின்ற அவசர குணங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் தலையிட்டு தேவையில்லாமல் உன் பக்கம் பிரச்சனைகள் உருவாக்குவது, இது போன்ற செயல்களில் இருந்து எல்லாம் அவர் விடுபடத் தொடங்குவார்கள். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் நடக்கின்ற தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு எல்லாம் உன்னையே காரணம் சொல்லிக் கொண்டிருப்பதையும் நிறுத்தி விடுவார்கள். உன் மீது அன்பு அதிகரிக்கும். என் குழந்தையே, இது என்னுடைய ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் வாழ்க்கை துணை யாராக இருந்தாலும் இருவருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். சொல்லும் பொழுது இது ஆண் பிள்ளைக்கு போன்று தோன்றலாம். ஆனால் சிலர் குடும்பத்தில் பெண்கள்தான் இது போன்ற அதிகபட்சமான கோபத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் இவர்களிடம் சண்டையிட்டால் குடும்பத்தின் பிரச்சனைகள் பெரிதாகிவிடும் என்பதற்காக கண்டும் காணாமல் பொறுத்து கொண்டு சென்று விடுவார்கள். அதனால் இருவருக்குமே இந்த பரிகாரம் பொருந்தும் என்பதை புரிந்து கொண்டு யாருக்கு தன் துணையோடு இது போன்ற பிரச்சனைகள் அதிகமான கோபங்கள் இருக்கின்றதோ அவர்கள் இதனை நிச்சயமாக செய்து பார்க்கலாம். பலன்கள் உடனடியாக தெரிய ஆரம்பிக்கும். அம்மா சொல்கின்றது போல நீ செய்துவிடு. என் குழந்தையே, அவர்கள் குளிக்கின்ற நீரில் 2 சிட்டிகை அளவு பன்னீரை கலந்து கொள். 2 சிட்டிகை அளவு கல்லுப்பு கலந்து கொள். இந்த இரண்டையும் நன்றாக கலந்துவிட்ட பிறகு அந்த நீரில் அவர்கள் குளிக்க வேண்டும். என் குழந்தைக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். இதை அவர்களுக்கு தெரிந்து செய்ய வேண்டுமா, தெரியாமல் செய்ய வேண்டுமா என்று. தெரிந்து செய்யலாம், தெரியாமலும் செய்யலாம். யாருக்கு தெரிந்தும் செய்யலாம். தெரியுமா? யார் ஒருவர் இது போன்ற கோபமடைந்து அதன் பிறகு தான் கோபப்பட்டது தவறு என்று இப்பொழுது உணர்கின்றார்களோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கோபம் வருகிறது என்று தெரியவில்லையே, அவசரத்தில் கோபம் வந்துவிடுகின்றது, பேசுகின்ற வார்த்தைகள் தடுமாறி விழுந்து விடுகிறது என்று யார் ஒருவர் உண்மையாகவே வேதனைப்படுகிறார்களோ அவர்களுக்கு செய்யலாம். யார் ஒருவர் இத்தனை கோபங்களையும் அடைந்த பிறகு நாம் சமாதானம் செய்யும் பொழுது எனக்கு வந்த கோபம் நியாயம்தான், நான் எப்படித்தான், நான் செய்வது சரிதான் என்று செய்கின்ற தவறை ஒத்துக்கொள்ளாமல் நடந்து கொள்வார்களோ அவர்களுக்கு மட்டுமே தெரியாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இது போன்று செய்யும் பொழுது அதற்கும் அவர்கள் கோபப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கின்றேன். இதில் முக்கியமாக சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நீ கலந்திருக்கின்ற இந்த நீருக்குள் தானாகவே வந்துவிடும். இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் நீக்கி நல்ல மனநிலைக்கு மீண்டு வந்து விடுவார்கள். நிச்சயமாக இது சத்தியமான ஒரு உண்மை. உன்னுடைய குழந்தைகள் பலர் இதை செய்து பலன் கண்டு இப்பொழுது தன்னுடைய வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கோபம் என்றால் என்னவென்று கேட்கின்ற அளவிற்கு அவர்கள் இப்போது சந்தோஷமாக இருக்கின்றார்கள். யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்க நினைக்க ஒரு பொழுதும் கனவிலும் கூட சிந்திக்காதே. உன் வாழ்க்கை அங்கே என்னாலும் கஷ்டங்களும் கண்ணீருமாக இருக்கும் பொழுது நீ அடைகின்ற மனவேதனையை பார்த்துதான் அம்மா இன்று உனக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த ஒரு முறை நீ செய்து பார், அவர்கள் மனதிற்குள் நேர்மறை எண்ணங்களும் உன் மீது இருக்கின்ற அன்பும் அதிகமாகும். நம் மீது அன்பு வைத்திருக்கின்ற உறவு அவர்களை நிச்சயமாக இது இழுத்து வரும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது என்று எண்ணிக்கொள். இத்தனை நாட்களும் நீ அடைந்த வேதனைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது. அவரிடம் இருந்து எந்த அன்பு கிடைக்கவில்லை என்று ஏங்கினாயோ அந்த அன்பு இதற்கு பிறகு உன்னை தேடி ஓடி வரும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு சந்தோஷமாக திரும்பும். நீ நினைத்ததை விட அதிகமான சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கை துணை உன்னை நடத்துவார்கள். உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு வேறு எதுவும் முக்கியமல்ல என்கின்ற உணர்வு அவர் ஒவ்வொரு நாளும் இது போன்று குளிக்கும் பொழுது அவர்கள் மனதில் தோன்றிய எண்ணங்கள் நிச்சயமாக உனக்கு ஏற்றதாகவே இருக்கும். நீ பேசுவது தவறு என்றால் மட்டுமே தட்டி கேட்பார்கள். நீ பேசுவது உண்மையாகவே சரியான விஷயமாக இருக்கும் பொழுது அதற்கு ஒருபோதும் அவர்கள் மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள். இனி உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடியே வாழலாம். வேறு யார் பேச்சையும் கேட்டு உன்னிடத்தில் ஒரு நாளும் சண்டைக்கும் பிரச்சனைக்கும் உன்னுடைய துணை வரமாட்டார்கள். வாழ்க்கை துணை என்பது இப்பொழுது உன்னோடு இருந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் உனக்கு துணையாக வரப்போகின்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒற்றுமை என்ற ஒன்று மிகவும் அவசியம் என்பதை புரிந்து கொண்டால்தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை பதிவாக உனக்கு கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்து பார், மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். முழு மாற்றமும் ஏற்பட்ட பிறகு இதனை நீ நிறுத்திக் கொள்ளலாம். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக உண்டு. அதனால் நீ எதை நினைத்தும் வருந்தாதே, எதற்கும் கலங்காதே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.